KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 27/9/2025ங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மயிலக்கன்றுகள், அதுபோக வந்து பார்த்திங்கன்னா செவலக்கன்று மயிலக்கன்று ஜோடி, ஒற்றை மயிலை கன்றுகள், நல்ல நன்றி சிலையாட்ட ஹை ஃபோர்ஸில் வரக்கூடிய கன்றுகளுங்க. ரெண்டு மயிலக்கன்று ஒத்தத்த கன்றுகள் இருக்குதுங்க. ஜோடி செவலக்கன்று மயிலக்கன்று இருக்குதுங்க. கறவை மாடு இருக்குதுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பார்த்தீங்கன்னா தெளிவாக தெரிஞ்சுக்கலாமுங்க. வீடியோ பதிவில் ஒவ்வொரு கால்நடைக்கும் தெளிவான விளக்கம் சொல்லியிருப்போங்க. அதோட விலை நிலவரத்தை தெளிவாக சொல்லியிருப்போம். எங்கே இருக்குது, நம்ம இடம் எங்கே இருக்குது அப்படிங்கிற அட்ரஸையும் தெளிவாக சொல்லியிருப்போங்க. நம்ம இடம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் இருக்கும். நேரில் வர்றவங்க வந்து தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்க்கலாம். விற்பனை பதிவில் வந்து பார்த்தோம்னா முதல் பதிவாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க சுழி சுத்தமான கன்றுங்க. நல்ல சாகிவால் கன்று, வட இந்திய மாட்டோட கன்றுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல ரத்தச்சவலையில் நல்ல பெருங்கூட்டு மாடாக வரக்கூடிய கன்றுங்க. கன்று வண்டியிலேருந்து வந்ததையும் வந்து பார்த்திங்கன்னா கழுவி விட்ருக்குறோம். அதனால் உங்களுக்கு அந்த அங்கங்கே உடம்புல வந்து ஈரம் இருக்கிறது அப்படியே தெரியுங்க. மற்றபடி அது வேறு எதுவும் உங்களுக்கு மரம் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. சுத்தமான தோல் சுத்தம்ங்க. நல்ல ரட்டத்தை அமைப்பு, கைகால் ஊக்கம் இருக்கும். நல்ல பிரீடு குவாலிட்டியில் இருக்கக்கூடிய கன்று, சாகிவால் கன்றுங்க. அதாவது வட இந்திய கன்று, அதிக அளவில் விரும்பி கேட்கக்கூடிய அளவு நண்பர்களுக்காக கொண்டு வந்திருக்கக்கூடிய கன்றுங்க. களை விட்டதுனால அந்த ஈரம் காயாமல் இருக்குதுங்க. அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈரப்பசை இருக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி வந்து கண்ணில் அம்மை போட்டு தழும்பு, மற்றபடி ஏதாவது குறைபாடுகள் அப்படிங்கிறது கிடையாது. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. நம்ம காங்கை மாடுகளுக்கு எந்த அளவுக்கு சுழி சுத்தம் பார்த்து வாங்குறோமோ அதே மாதிரி வட இந்திய மாடுகளுக்கும் சுழி சுத்தம் பார்த்து தான் தெளிவாக வாங்கிட்டு வரோங்க. இருக்க வேண்டிய சுழி சாணத்தில் தெளிவாக இருந்தால் மட்டும் வாங்கிட்டு வந்து விற்பனை பதிவு நம்ம போடுறோம். நம்மகிட்ட கேட்குறவங்களும் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வட இந்திய மாட்டில் இந்த கிடாரி கன்றுகள் மாடுகள் எல்லாம் வந்து சுழி ஒரு 40% மாடுகளுக்கு வந்து கொஞ்சம் முன்பின் மாறாகத்தான் வரும். அதனால் வந்து அந்த மாதிரி வேண்டாம். காங்கை மாடுகளுக்கு எப்படி நீங்கள் சுழி கொண்டு வந்து போட்டு கொடுக்குறீங்களோ அதே மாதிரி சுழிகளோடு இருந்தால் மட்டும் போடுங்க, நாங்கள் வாங்கிக்கிறோம். அதிக அளவில் சொல்கிறதுனால எல்லா சுழியும் தெளிவாக சுழி சுத்தமாக இருக்கிறது மட்டும்தான் தெளிவுபடுத்தி வாங்கிட்டு வந்து போட்டுட்ருக்குறோங்க. வீடியோ பதிவில் பார்த்துட்டு இருக்கிற கன்று 11 மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். நல்ல ப்ரீடு குவாலிட்டிங்க. தாய் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் நல்ல ஒரு பண்ணையிலேருந்து, கோயம்புத்தூர் பண்ணையிலேருந்து மாட்டோட கன்று தானுங்க. நல்லா வளர்த்திருக்கிறாங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் நல்ல தீவனம் கொடுத்து, அடர் தீவனம் கொடுத்து, நல்லா பால் விட்டு நல்லா சைனிங்காக வளர்த்தி வச்சுருக்கிறாங்க. அந்த வட இந்திய மாடலுக்கு உண்டான தோரணை அப்படிங்கிறது அத்தனையுமே இருக்குதுங்க. அதே மாதிரி உங்களுக்கு நல்ல தோல் நைஸ் இருக்குது, ஹெவி சைஸுங்க. அதே மாதிரி நீளம் உயரம் நெட்டு நீளத்துலேயே தெளிவாக இருக்குதுங்க. இப்போ தான் வந்ததுங்க. வந்ததே இறக்கி நம்ம கழுவி எப்படி வீடியோ எடுக்கிறங்காட்டி கொஞ்சம் வட வடன்னு தெரியுதுங்க. வயிறு நம்பி நின்னதுன்னா சூப்பராக இருக்குங்க கன்று பார்க்குறதுக்கு. எல்லா சுழியிலும் தெளிவாக இருக்குதுங்க. குறைப்பழுது கிடையாது, கழிப்பு சுழி கிடையாது. வாய்க்கடிசு நல்ல வாய்க்கடிசு இருக்குதுங்க. கண்ணோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 29,000 சொல்லிக்கிறோம். ஒரிஜினல் ப்ரீடு குவாலிட்டியாக வேணும் தேடிட்டு இருக்கிறவங்க வடந்திய கன்று, நல்ல ரத்தச்செவலையில் நல்ல பால் வர்க்கமான கன்று, மடிகாம சுத்தத்தோட நல்ல கண்ணாக தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த கன்று பிடிக்கும். பிடிக்கவங்க கூப்பிட்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. ஜாயிண்ட் வாடகை எல்லா ஊர்களுக்கும் 100% பண்ணி கொடுக்கலாம். இப்போவே அந்த மடிகாம்பு பார்த்தீங்கன்னா அப்படியே சுருக்கு பை மாதிரி தெளிவாக இருக்குங்க.
நல்லா 3-4 மடிப்போட நல்லா ஒரு சுண்டு விரல் நீளம் இருக்கும் நல்ல காம்புகளோட தெளிவாக இருக்கக்கூடிய கன்று. விற்பனை விலை 29,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. வீடியோவில் பார்க்குறதுங்க மயிலக்கன்று காலக்கண்ணுங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 8 மாதம் ஆகுது. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். அதே மாதிரி தாடைக்குடி கிடையாதுங்க. குறைப்பழுது கழிப்பு சுழி கிடையாது. நல்ல நீளத்தில் நல்ல சன்ன வால்லைங்க. தோல் நைஸில் கால் கருப்பு எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கண்ணுங்க. கொம்பு ரெண்டு நேர்கொம்பாக வரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தாடை அப்படிங்கிறது சுத்தமாகவே இருக்காதுங்க. நல்லா அருந்தாடை, சுறுசுறுப்பு கொண்டித்தனத்தில் நல்ல மீறின வேலைன்னு சொல்லாமல் நல்ல ரவுடித்தனம் பண்ணக்கூடிய கன்று. தோல் நைஸு, பின்மாடு வால் சொன்னோம், கைகால் ஊக்கம், கால் கருப்பு எல்லாமே இருக்கக்கூடிய கண்ணுங்க. குறைப்பழுது கிடையாதுங்க. கழிப்பு சுழி கிடையாது. இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் தெளிவான சுழி ஒவ்வொரு சுழி இருக்குதுங்க. கண்ணுக்கு வயது 8 மாதம் ஆகுது. நல்ல கருக்க மயிலில் வரக்கூடிய கன்று, மயில கன்று, காலக்கண்ணுங்க. கன்று நல்ல படபடப்பு சுறுசுறுப்பில் இருக்கக்கூடிய கண்ணுங்க. கண்ணாமொழி நல்ல பெருவிட்டான கண்ணாமொழியில் இருக்கும். அதே மாதிரி நரகால் சுத்தத்தில் நல்ல நரகால் சுத்தமுங்க. தோல் நைஸும் நல்ல தோல் நைஸு, வாழறக்கம் தெளிவாக இருக்கும். கண்ணுக்கு வயது 8 to ஒரு 8 மாதம் இருக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு குழாம்புனாலும் தெளிவான குழாம்பு இருக்குது. சந்து பட்டை குழாம்பு இல்லாமல் வால் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்லா உருட்டு வால், சன்ன வாலில் வால் அடக்கத்தோட லேசான வடவடப்பு வாடல் பதத்தில் இருக்கக்கூடிய கண்ணுங்க. வாடல் பதத்தில் இருந்தாலும் நல்ல வாய்க்கடிசு தெளிவாக இருக்குதுங்க. கண்ணோட விற்பனை விலை 19,500 சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கோங்க. நேரில் வர்றவங்க ஃபோன் பண்ணி கேட்டுட்டு உங்களுக்கு உண்டான மாடுகள் கன்றுகள் என்ன இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் கேட்டுட்டு வந்துக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு நேரில் வந்தீங்கனாலும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதிவு போடாத கன்றுகள் அப்படிங்கிறது ஒரு செவலை கன்று இருக்குதுங்க, ஒரு காரி காலக்கன்று இருக்குது, அதுபோக இன்னொரு மயில காலக்கன்று இருக்குதுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு பதிவில் வருங்க. இன்றைக்கி பதிவில் குறைஞ்சது நம்ம ஒரு 8 விற்பனை பதிவு போட்டிருக்கிறோம். வீடியோ பதிவை பார்த்துட்டு வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்கிக்கலாம். இல்லை அந்த செவலை கன்று காரிக்கன்றுலாம் நேரில் வந்து பார்க்க விருப்பம் இருக்கிறவங்க நாளைக்கு போட்டதையும் அடிக்கடி விற்றுருதுன்னு சொல்லி வருத்தப்படக்கூடிய நண்பர்கள் நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் தாராளமாக நீங்கள் சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. இல்லைனாலும் நாளைக்கு காலையில் ஒரு 10-11 மணிக்கெலாம் வந்தீங்கன்னா நாளைக்கு பதிவு போடக்கூடிய கன்றுகளையும் நீங்கள் நேரில் பார்த்துக்கலாம். பதிவு போடுறதுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் தெளிவுபடுத்தி எடுத்துக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. இந்த 8 மாதமான மயிலக்கன்று, கற்கா மயிலக்கன்றுங்க விற்பனை விலை அப்படிங்கிறது 19,500 சொல்லிக்கிறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. வீடியோக்கள் வேணாலும் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு ஒரு முறைக்கு இருமுறை தெளிவுபடுத்தி எடுத்துக்கங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வீடியோ ஃபோட்டோவில் பார்க்குறதுக்கும் நேரில் பார்க்குறதுக்கும் கன்றுகள் மாடுகள் அப்படிங்கிறது ஒரு நூல் பெருசாகவும் தெரியும், சின்னதாகவும் தெரியுங்க. அதை வந்து நம்ம தான் மேனேஜ் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம ஒரு வயசு சொல்கிறோம், அந்த வயசுக்கு உண்டான வளர்ச்சி தான் இருக்குமே தவிர அந்த வயசுலேருந்து ரொம்ப பெருசாக இருக்காதுங்க. அதனால் வந்து தெளிவாக எல்லாத்தையும் நம்ம சொல்லிக்கிறோங்க. இப்போ இந்த வீடியோவில் பார்க்குற மூணாவது விற்பனை கன்று வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்கு வயசு கம்மி, ஆனால் உடம்புல நல்ல பெருவட்டான உடம்புங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஊட்டமாக கொடுத்து வளர்த்தணும் அப்படின்னா இன்னொரு கண்ணுக்கு வயது அப்படிங்கிறது 7 to 8 மாதம் ஆச்சு. ஆனால் சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க.
தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்த மாட்டோட கன்று தானுங்க. தாய் மாடு தற்போது 4 மாதம் சினை, கண்ணுக்கு வந்து 4-8 மாதம் மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா கன்று 8 மாதம், தாய் மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 4 மாதம் சினையில் இருக்குதுங்க. நல்ல பால் வர்க்கம். எல்லா கன்றும் இந்த 7 to 8 மாதத்தில் வந்து இந்த அளவுக்கு பெருவெட்டில் வராது. பெருவெட்டும் இல்லாமல் உங்களுக்கு அந்த லட்சணம், கைகள் ஊக்கம், உடம்பு பின்புறப்பு, பேக் போர்ஷன் இல்லைங்க, தொப்புள் கொடி இல்லாமல் கால் கருப்போட மயிலக்கண்ணில் பின்மாட்டில் வந்து பார்த்திங்கன்னா செம குவாலிட்டியான பின்மாடுன்னு சொல்லாமுங்க. நெளிமுதுகு கிடையாது, கடவு பெருங்கடவு கிடையாதுங்க, அடிவயிறு தொங்கல் கிடையாது. இந்த பின்னாடி மாட்டை பார்த்தோம்னா நல்லா பார்த்துக்கிட்டே இருக்கலாம்னு இருக்கும். அந்தளவுக்கு நல்ல அழகு லட்சணத்தில் எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்றுங்க. ஒரு மயிலக்கன்று, 8 மாதமான காலக்கன்றுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காங்கேயத்தில் ஒரு ஸ்பெஷல் பிராண்டுன்னு சொல்லலாம். நல்ல குவாலிட்டியான அந்த வர்க்கம்னு சொல்லலாம். கண்ணும் நல்லா பெருவிட்டாக வருங்க. நல்ல ரெட்டநாடி முதுகில், சிறுங்கடவுல, பின்மாடு ஏற்றத்தில் தொப்புள் கொடி இல்லாமல் தாடை வந்து பார்த்திங்கன்னா இந்த உடம்புக்கு ரொம்ப அருந்தாடையத்து இருக்குதுங்க. இந்த தாடையுமே வந்து இன்னும் வத்தி வரும்போது கண்ணு பார்க்குறதுக்கு இன்னுமே நல்லா சூப்பராக இருக்கும். நீளம் நல்ல நீளம், நல்லா பேக் போர்ஷனு, உயரம், உடம்பு உருட்டில் நல்ல உருட்டான உடம்பு, எல்லா சுத்தமும் இருக்கக்கூடிய கன்றுங்க. விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 28,000 ரூபாய்ங்க. தீவனம் மற்ற தீவனம்லாம் நல்லா எடுத்துக்குதுங்க, தொந்தரவு இல்லை. கொண்டு போய் நல்ல முறையை இலக்கி விடாமல் வளர்த்துனீங்கன்னா டாப்பான மாடாக வந்து சேரும். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. நம்ம அடுத்த விற்பனை பதிவில் பார்த்துட்டு இருக்கிற கன்று வந்து பார்த்திங்கன்னா மயில கன்றுங்க. நல்ல கால் கருப்பு, சுழி சுத்தம், நல்ல தாடை அருந்தாடை இல்லைங்க. கைகள் ஊக்கத்தில் நல்ல நெட்டு நீளத்தில் தெளிவாக நல்ல பின்புறப்பில் நல்ல பின்புறப்புங்க. மாடு நெட்டு நீளம், அடிவேறு தொங்கல் இல்லாமல், நடுமுதுகு நெரிசல் இல்லாமங்க. நல்லா கற்க மயிலை வரக்கூடிய கன்று, சுழி சுத்தமான கன்று, மயில கன்று, காலை கன்றுங்க. நல்ல நெட்டு, நல்ல நீளமுங்க. படபடப்பு சுறுசுறுப்பு, நல்ல ஆட்டம் போடக்கூடிய நல்ல படபடப்பு சுறுசுறுப்பு இருக்கக்கூடிய கன்றுங்க. குழாம்னாலும் தெளிவான குழாம் அமைப்பு இருக்குது. நீளத்தில் உயரத்தில் நான் மாடு நல்லா பெருவெட்டு மாடாக வந்து சேருங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா 11 மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு உயரம் அப்படிங்கிறது 12 to 12.5 படி உயரத்தில் இருக்குதுங்க. இந்த மாட்டில் ஒரே ஒரு சின்ன விஷயம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா தொப்புள் மட்டும் ஒரு இன்ச்சு தொங்குற மாதிரி தெரியும். காயடிச்சு காதை வாட்டி காயடிச்சு விடும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த தொப்புளுமே இருக்காதுங்க. நெட்டு நீளம் நல்லா நெட்டு நீளமாக இருக்கக்கூடிய கன்று.
வால் இறக்கம், கையால் ஊக்கம் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. கால் கருப்பு அப்படிங்கிறது கீழேருந்து மேலே வரைக்கும் கட்டுவிடாத கால் கருப்பாக இருக்கும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கால் கருப்பு இருக்கிற மாடு உங்களுக்கு நல்லா தைரியமாக போகும்னு சொல்லுவாங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. இந்த 10 மாதமான கன்றுங்க. உயரம் 12.5 புடி உயரம் இருக்கும். விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 34,000 ரூபாய்ங்க. வீடியோ பதிவில் நீங்கள் அடுத்த விற்பனை பதிவில் பார்த்துருக்கக்கூடிய கன்றுங்க ஒரு 8 மாதங்களான நல்ல சுழி சுத்தமான கன்றுங்க. நல்லா செவலை மற்றும் மயிலை காளை கன்றுகளுங்க. ரெண்டுக்கு வயது 8 மாதமுங்க. கொம்புதலை ஒரே மாதிரி இருக்கும். நீளத்தில் உயரத்தில் ஒரே மாதிரி வந்து சேரும். கையால் ஊக்கம் தெளிவாக இருக்குங்க. நெட்டு நீளம் அடிவயிறு தொங்கல் இல்லாமல், தொப்புள் கொடி இறக்கம் இல்லாமல், அருந்தாடையில் ரெண்டு கன்றும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே செட்டப்பில் இருக்கக்கூடிய கன்று. 4 கொம்புகளும் ஒரே மாதிரி இருக்கும். நெத்திக்குழி, கண்ணாமொழி, கையால் ஊக்கம், நீளம், உயரம், தோல் நைஸு அப்படிங்கிறது எல்லாமே ஒரே மாட்டில் ரெட்டை கண்ணாக பிறந்த அந்த அளவுக்கு இருக்குமோ தெளிவாக நம்ம சேர்த்திருக்கிறோம். வேணுங்கிறவங்க வீடியோ ஃபுல் வீடியோ பார்த்துட்டு தனி வீடியோ வேணாலும் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு ஒரு முறைக்கு இரு முறை உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் தெளிவாக விசாரித்து அதுக்கப்புறம் நீங்கள் நேரில் வந்து பார்த்து எடுத்தாலும் சரி, நேரில் வர முடியாமல் எப்பவும் போல் அட்வான்ஸ் பண்ணிங்கனாலும் ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் அனுப்பிச்சி கொடுத்துடலாமுங்க. கன்று ரெண்டு 8 மாதமான கன்றுங்க. பின் மாடு நல்லா நடுமுது நிலசல் இல்லாமல் ஒரே மாதிரியான சேர்க்கையில் இருக்கக்கூடிய கன்றுங்க. செவலை மற்றும் மயிலை ஜோடி காளை கன்றுகள். இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 38,000 ரூபாய்ங்க. ரெண்டும் ஒரே மாதிரி லட்சணத்தில் வந்து சேரக்கூடிய கன்றுங்க. காலையில் நேரம் வந்து வண்டியிலேருந்து கொண்டு வந்து ஏற்கனவே வீடியோ எடுத்துருக்கிறோங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வயிறு லேசான வடவடப்பாக தெரியும். கன்று ரெண்டும் சுத்தமான கன்று. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டுங்க. ரெண்டுக்குமே தாடை இருக்காதுங்க, தொப்புள் இருக்காது. நீளத்தில் உயரத்துலையும் தெளிவான கண்ணாக வந்து சேரும். பின் மாட்டிலையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வால் அடக்கத்தோடு நல்லா உருட்டு வால் இருக்கக்கூடிய கன்றுங்க. ரெண்டுமே குறைப்பழுது கழிப்பு சொல்லிடாத கன்றுங்க. விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 38,000 ரூபாய்ங்க.
அடுத்த விற்பனை பதிவில் பார்க்குறதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒற்றை கன்று, மயிலக்கன்று, காலக்கண்ணுங்க. தாடைக்குடி இல்லாத கண்ணுங்க. உடம்பு பொறப்பில் நல்ல உடம்பு பொறப்பாக இருக்கும், டெம்பராக இருக்குங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும், கையால் ஊக்கம் தெளிவாக இருக்குங்க. கண்ணுக்கு வயது ஒரு 8 மாதம் இருக்கும். நல்ல உருட்டு வால், பேக் போர்ஷன் நல்லா பேக் போர்ஷனு, சிறுங்கடை உள்ளிங்க, அருந்தாடையில் தொப்புள் கொடி இல்லாமல் நல்ல கையால் ஊக்கத்தோடைங்க. நடுமுதுகு நெளிசலோ அடிவேறு தொங்கலும் இல்லாமல் இன்னுமே கண்ணு எந்திரிச்சு மேலே வரும்போது கண்ணு தெளிவான கண்ணாக வந்து சேருங்க. நல்ல வாழ இறக்கம் இருக்குது, உருட்டு வால் இல்லைங்க. வால் அடக்கத்தோட பின் மாட்டு நல்ல மாடாக வந்து சேரக்கூடிய மாடுங்க. சுறுசுறுப்பாட உடப்பு தெளிவாக இருக்குங்க. கண்ணுக்கு வயது 8 மாதம், இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா 17,000 ரூபாய்ங்க. கண்ணு வடவடன்னு இருந்தாலும் எல்லா சுத்தமும் இருக்கக்கூடிய கண்ணு. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. இந்த கண்ணுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பூச்சி மாத்திரை அப்படிங்கிறத நம்ம காலையில் வந்ததையுமே போட்டு விட்டோம். நீங்கள் வாங்கிட்டு போய் ஒரு 3 மாதம் கழித்து ஒரு பூச்சி மாத்திரை போட்டிங்கன்னா கண் இன்னுமே ரொம்ப தெளிவாக தெளிஞ்சு வந்துடுங்க. ஏன்னா மழைக்காலம் ஆரம்பிச்சிருச்சு. இந்த பச்சைகள் மேயும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதத்துக்கு ஒரு முறை கம்பல்சரி நீங்கள் பூச்சி மாத்திரை போட்டு பராமரிச்சிங்கன்னா கண் நல்லா சைனிங்கில் முடியெல்லாம் கொட்டி நல்ல மயில கண்ணாக வந்து சேரக்கூடிய கண்ணுங்க. நல்ல தோல் நைஸு, நல்ல தோல் நைஸாக இருக்குது. இதுக்கு ஏதாவது ஜோடி இருந்தாலும் நம்ம போட்டு கொடுக்குறோங்க. இல்லை உங்களுக்கு ஜோடியாக வச்சுருந்தீங்கனாலும் உனக்கு கண் எந்த உயரம் இருக்குது அப்படிங்கிறத சொன்னீங்கன்னா நம்ம கண் என்ன உயரம் இருக்குங்கிறது தெளிவாக நம்ம சொல்கிறோம். பார்த்துட்டு நீங்கள் ஜோடிக்காக வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்கிக்கலாமுங்க. இல்லை இதே கண்ணை புக் பண்ணிவிட்டு ஜோடி கன்று ஒன்று பிடிச்சி தர சொன்னீங்கனாலும் இதுக்கு தகுந்த மாதிரி ஜோடி போட்டு தெளிவுபடுத்தி நம்ம எடுத்து கொடுக்குறோமுங்க. 2 நாள் 3 நாள் ஒரு வாரம் நம்ம இடத்துல இருந்தாலும் நம்ம நல்ல முறையாக பராமரித்து அதுக்கு உண்டான ஜோடி வேணுனாலும் வெளியூர் வெளி மாவட்ட நண்பர்களுக்கு போட்டு கொடுத்துட்ருக்குறோம். ஜாயிண்ட் வாடகை அப்படின்னா என்னென்னு ஒரு சில நண்பர்கள் கேட்குறீங்க. ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம இடத்துலேருந்து உங்கள் இடத்துக்கு என்ன கிலோமீட்ரு, அந்த கிலோமீட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா 15 ரூபா 50 காசு வந்து கிலோமீட்டர் வாடகைங்க. அதில் வந்து நீங்கள் என்ன முழு வாடகை தொகை வருதோ அதில் நீங்கள் பாதி வாடகை தொகையில் கொடுத்தாலும் போதுமான அடிப்படையில் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அதுக்கு பேர் தான் வந்து பார்த்திங்கன்னா ஜாயிண்ட் வாடகை. எல்லா ஊர்களுக்கும் வெளியூர் வெளி மாவட்டங்களுக்கு வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3லேருந்து 4 நாள் நம்ம வண்டிகள் டெலிவரிக்காக போயிட்டு வந்துட்டுருக்குது. அதனால் ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறதும் ஈஸியாக நம்ம பண்ணி கொடுக்க முடியறதுக்கு நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால வந்து பண்ணி கொடுக்குறோமுங்க. ஒரு சிலர் கேட்குறாங்க, அது எப்படி பாதி வாடகை வாங்கினா உங்களுக்கு கட்டுப்படி ஆகுமான்னு கேட்குறாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு மட்டும் நம்ம மாடு அனுப்ப போகிறதில்ல. இப்போ மதுரைக்கு நீங்கள் புக் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா திண்டுக்கல் இல்லை மதுரை தாண்டி விருதுநகர், அருப்புக்கோட்டை இந்தந்த ஏரியாவோட லொக்கேஷனில் இருக்கக்கூடியவங்களும் புக் பண்ணுவாங்க. ஒரு வண்டிக்கு ஒரு 3 கன்று தெளிவாக செட் பண்ணி அனுப்பிச்சோம்னா அதுக்கு உண்டான வாடகை எல்லாத்துட்டையுமே பாதி பாதி வாடகை நம்ம வாங்கும்போது உங்களுக்கு அந்த வண்டிக்கு உண்டான வாடகை நம்மளுக்கு வந்து சேர்ந்துருதுங்க. அதனால தான் நம்ம ஜாயிண்ட் வாடகை அப்படி பண்ணி கொடுக்க முடியுது.
வீடியோ பதிவில் வந்து பார்த்திங்கன்னா நேற்று போட்டிருந்த மாடுங்க இன்றைக்கி வந்து கறந்து வீடியோ போடுறோன்னு சொல்லியிருந்தோம். கறவைக்கு நிற்குமான்னு ஒரு சில நண்பர்கள் கேட்டிருந்தீங்க. கறவைக்கு நிற்கிறதுக்கு 100% உத்தரவாதம் அப்படிங்கிறது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க, கண்ணு கிடாரி கன்று. நேற்று வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி வீடியோ போடுறோன்னு சொல்லியிருந்தோம். 53 ரூபா பட்ஜெட்டில் சொல்லியிருந்தோம்ங்க. கறவைக்கு தெளிவாக நிற்குங்க. நேரம் 1.5 லிட்டர் பால் கறந்துக்கலாம். கண்ணு கிடாரி கன்று, 25 to 30 நாள் ஆன கன்றுங்க. மாடு நல்ல பெருவெட்டு, நல்ல தோல் நைஸில் இருக்கக்கூடிய மாடு. வேணும்னா நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்து எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாமுங்க. சாரிங்க, இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாமக்கலை சேர்ந்த நண்பர் வந்து இன்றைக்கி வந்து அட்வான்ஸ் பண்ணிட்டாங்க. வீடியோ வந்து நம்ம அப்லோடு பண்ணி வச்சுருந்தோம். அதனால் வீடியோ வந்து தவிர்க்க முடியாமல் பதிவில் வர வேண்டியதாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம கறந்து பார்த்து வந்து எடுத்துகிட்டு போகிறேன்ட்டாங்க. அதனால் நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்தாலும் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டோம். கறவை மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா தெளிவான மாடுகள் தான் கொண்டு வந்து விற்பனை பதிவு போடுறோம். கால் அணைக்காமல் கறக்கும் அப்படின்னா அதே மாதிரி கறக்குமுங்க. அணைச்சி கறக்கணும்னா அதே மாதிரி அணைச்சி கறக்கும். அதே மாதிரி சினை மாடுகளாக இருந்தாலும் அப்படித்தானுங்க. சினையில் நம்ம என்ன விவரங்கள் சொல்கிறோமோ அதே குவாலிட்டியோடு தான் நம்ம இது வரைக்கும் கொடுத்துட்ருக்குறோங்க. கன்று போட்டாலும் கூட நிறையா மாடுகள் வந்து நம்ம சினையில் சொன்ன மாதிரி இருக்குதா அப்படிங்கிறது தெளிவாக நம்ம வீடியோ போட்டு விற்பனையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செஞ்சுருக்கிறோமுங்க. அதனால் கன்று மாடுகளை பொறுத்தளவுக்கு சரியான மாடுகள், உத்தரவாதமான மாடுகள் இருந்தால் மட்டும்தான் நம்ம வாங்குறோமுங்க. நீங்கள் கன்று மாடு வேணும்னாலும் வீடியோ பதிவை பார்த்துட்டு வந்தாலும் சரி, இல்லை ஃபோன் பண்ணி கேட்டுட்டு நேரில் வந்து 2 நேரம் கறந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் வந்து கறந்து பார்த்துக்கலாம். இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா விற்பனை ஆயிடுச்சுங்க. நாளைக்கு பதிவில் வந்து பார்த்திங்கன்னா கறவை மாடுகள் வரும். அதுக்கு முன்னாடி நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டு நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா செவலக்கன்று காலக்கண்ணுங்க. ஒரு 7 மாதம் 6 மாதம் டு 7 மாதம் இருக்கக்கூடிய கன்று. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. குறைப்பழுது கழிப்பு சொல்லி கிடையாது. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது ஒரு 16,000 முன்ன பின்ன அனுசரித்து வருங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக நேரில் வந்து பார்த்துக்குங்க. ஃபார்முக்கு வரக்கூடிய லொக்கேஷன் வேணாலும் தாராளமாக நீங்கள் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு நேரில் வரலாம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபார்ம் வந்து 2 இடத்துல இருக்குதுங்க. கரூர் பக்கத்தில் காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குது. பல்லடம் பக்கத்தில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. நேரில் வர்றவங்க முன்கூட்டியே சொல்லிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான மாடுகள் கன்றுகள் எங்கே இருக்குது அப்படிங்கிற தகவல் சொல்லிடுவோம். நீங்கள் வந்து பார்த்துக்கலாங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.